அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான தகவலின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8வது ஊதிய குழுவின் கீழ் அரசு ஊழியர்களின் சம்பளம் பல லட்சமாக உயரும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த அடிப்படை சம்பள உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள், குறிப்பாக அதிகாரி நிலை ஊழியர்களின் வருமானத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். புதிய பொருத்த காரணியை அடிப்படையாக கொண்டு இந்த புதிய சம்பளம் நிர்ணயம் செய்யப்பட உள்ளது என்று அரசு தரப்பு கூறியுள்ளது. அதிகாரி நிலையில் உள்ள ஊழியர்கள், அதாவது உயர் பொறுப்பில் உள்ள அரசு ஊழியர்கள் கிட்டத்தட்ட 6 லட்சம் வரை கூட புதிய ஊதிய குழுவின் கீழ் சம்பளம் பெற உள்ளனர். பொருத்த காரணி 2.08, 2.28 அல்லது 2.57 ஆக நிர்ணயிக்கப்பட்டால் பல அதிகாரிகளின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 6,42,000 வரை உயரக்கூடும். தற்போது குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் 18,000 நிலை ஒன்றில் தொடங்கி ரூபாய் 2.5 லட்சம் வரை செல்கிறது. ரூபாய் 1,82,200 குறைந்தபட்ச சம்பளம் பெறும் நிலை 15 ஊழியரின் சம்பளம் அதே காரணியை பயன்படுத்தி ரூபாய் 3,78,976 உயர்த்தப்படலாம். இதேபோல் ரூபாய் 2,05,400 தொடங்கும் நிலை 16 ஊழியர்கள் தங்கள் ஊதியம் ரூபாய் 4,27,232 உயரக்கூடும். பொருத்த காரணி 2.08 இருந்தால் நிலை 14 ஊழியர்களுக்கு 1,44,200 இருந்து 2,99,936 திருத்தப்படும். நிலை 15 ஊழியர்களுக்கு 1,82,200 இருந்து 3,78,976 திருத்தப்படும். நிலை 16 ஊழியர்களுக்கு 2,05,400 இருந்து 4,27,232 திருத்தப்படும். நிலை 17 ஊழியர்களுக்கு 2,25,000 நிலையானது 5,78,250 திருத்தப்படும். நிலை 18 ஊழியர்களுக்கு 2,50,000 நிலையானது 6,42,500 திருத்தப்படும். 8வது மத்திய ஊதிய குழு சிபிசி செயலுக்கு வந்தவுடன் சம்பளம் 3 மடங்கு உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மத்திய அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது. இது சுமார் 2027ஆம் ஆண்டில் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவின் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் ஒரு பெரிய திருத்தத்தை கொண்டு வரும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி.